அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஓராவது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுவதும் பாதுகாத்து அற்புதமாய் நான்காவது மாதம் மூன்றாம் தேதி வியாழக்கிழமையை காணும்படி கிருபை பாராட்டினதுக்காய் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். தேவனாகிய கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்கள் எல்லையை பெரிதாக்கி எந்த தீங்கும் உங்களை துக்கப்படுத்தாதபடி தேவன் உங்களை விலக்கி காப்பாராக என்று சொல்லி ஜெபிக்கிறேன். இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய குடும்பங்களிலே ரட்சிக்கப்படாமல் இருக்கிற மக்களுக்காக, பின்வாங்கி போனவர்களுக்காக ஜெபிப்போம். தேவன் அவர்களை தொட்டு மறுபடியும் கொண்டு வரும்படியாக, ரட்சிக்கப்படாத நபர்களை ரட்சிக்கும்படியாக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு ஆகிய வசனங்கள். தேவன் மெய்யாக பூமியில் வாசம் பண்ணுவாரோ? இதோ வானங்களும் வானாதி வானங்களும் உம்மை கொள்ளாது. நான் கட்டின இந்த ஆலயம் எம்மாத்திரம்? என் தேவனாகிய கர்த்தாவே, உமது அடியேன் இன்று உமது சந்நிதியில் செய்கிற விண்ணப்பத்தையும் மன்றாட்டையும் கேட்டு உமது அடியேனுடைய விண்ணப்பத்தையும் வேண்டுதலையும் திருவுளத்தில் கொண்டருளும். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, கடந்த சில நாட்களாக வேதத்தில் பரிந்து பேசின நபர்களை நாம் தியானித்துக் கொண்டு வருகிறோம். இந்த நாளிலும் சாலமோன் கட்டின தேவாலயத்துக்காக பரிந்து பேசுகிறார். இங்கே ஏறெடுக்கிற ஜெபத்துக்கு உம்முடைய கண்கள் திறந்திருப்பதாக, இரவும் பகலும் தேவாலயத்தில் செய்யப்படுகிற ஜெபத்துக்கு நீ கேட்பீராக என்று சொல்கிறார். அவர் மாத்திரமல்ல, இஸ்ரவேல் ஜனங்கள் ஏறெடுக்கிற எல்லா ஜெபத்துக்கும் நீங்க பதில் தரணும் என்று சொல்லி அவர் தேவாலயத்துக்காக அவர் பரிந்து பேசுகிறார். அந்த பரிந்து பேசுகிற வார்த்தைக்கு தான் மன்றாட்டு என்று சொல்லி பார்க்கிறோம். இன்றைக்கு கூட நம்முடைய தேசங்களில அநேக ஆலயங்கள் இருக்கிறது. அந்த ஆலயத்தில செய்யப்படுகிற ஜெபத்துக்கு ஆண்டவர் நிச்சயம்
ஜெபத்தை கேட்டு
அற்புதம் செய்கிறார். இந்த ஆலயத்தை பற்றி சாலமோன் சொல்கிறார், நான் கட்டின ஆலயம் எம்மாத்திரம் அப்படிங்கிறார். அவ்வளவு பெரிய தேவன் இந்த ஆலயத்துக்குள் வாசம் பண்ணுகிறார். இந்த ஆலயத்தை நோக்கி யாரெல்லாம் விண்ணப்பிக்கிறாங்களோ அந்த ஜெபத்தை, அந்த பரிந்து பேசும் காரியத்தை, மன்றாட்டை, விண்ணப்பத்தை தேவன் கேட்கிறார் என்று சொல்லி சாலமோன் சொல்லுகிறார். இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தர் நமக்கு ஆலயத்தை தந்திருக்கிறார். அந்த ஆலயத்தை நாம் நேசிக்க வேண்டும். அந்த ஆலயத்தில போய் ஒவ்வொரு நாளும் நாம் ஜெபிக்க வேண்டும். வாரம் தவறாமல் தேவனுடைய ஆலயத்துக்கு செல்ல வேண்டும். அங்கே போய் ஏறெடுக்கிற காரியத்துல தேவன் நிச்சயமாய் பதிலை தருகிறார். நாம் வீட்டிலே ஜெபித்தாலும் ஆண்டவர் கேட்கிறார். அதைவிட தேவனுக்காக கட்டப்பட்ட ஆலயத்தில, அந்த ஜெப வீட்டில, அந்த ஜெப ஆலயத்தில, தேவாலயத்தில தேவன் இருக்கிறார். எனவே இன்றைக்கு நீங்கள் உங்களுடைய சபையில சென்று தேவனை அவரை மகிமைப்படுத்துங்கள். உங்களுக்கு பல பிரச்சனைகள், பல துன்பங்கள், பல இடையூறுகள் வரும்போது தேவனுடைய ஆலயத்துல சென்று, தேவனே எங்களுக்கு நீர் பதில் தாரும், இந்த பிரச்சனையை மாற்றும் என்று சொன்னால் தேவன் நிச்சயமாய் மாற்ற ஆயத்தமா இருக்கிறார். அது இரவானாலும் பகலானாலும் தேவனுடைய சமூகம் அங்கே இருக்கிறது. சாலமோன் அந்த ஆலயத்துக்காக, கட்டின ஆலயத்துக்காக ஜனங்கள் விண்ணப்பிக்கிற காரியத்துல, பரிந்து பேசுகிற காரியத்துல ஒரு அற்புதம் நடக்கணும், ஜெபத்தை கேட்கணும் என்று சொல்லுகிறார். இன்றைக்கும் தேவனாகிய கர்த்தர் நீங்கள் தேவாலயத்தில் போய் ஜெபிக்கிற ஜெபத்துக்கு பதிலை தருகிறார். ஆகவேதான் இயேசு வாழ்ந்த நாட்களிலே தேவாலயத்தில் வைத்து அநேகருக்கு விடுதலை பண்ணியிருக்கிறார். இன்றைக்கும் ஆண்டவர் அநேகரை விடுவிக்க போகிறார், விடுதலை கொடுக்க போகிறார். நாம் ஒரு தீர்மானிக்க வேண்டும். நான் தேவாலயத்துக்கு போகும்போது, நான் அங்க வைத்திருக்கிற சபைக்கு போகும்போது அங்கே தேவன் இருக்கிறார் என்ற எண்ணம் நமக்குள்ள வேணும். தேவன் பார்க்கிறார் என்ற எண்ணம் வேணும். நான் ஏறெடுக்கிற ஜெபத்துக்கு பதில் தருவார் என்ற எண்ணம் வேணும். அப்படி இருக்கும்போது தேவன் நிச்சயமாய் நம்முடைய மன்றாட்டை, பரிந்து பேசுகிற காரியத்தை தேவன் கேட்கிறார். அந்த ஆலயத்தில் உட்கார்ந்து பல கிராமங்களுக்காக, குடும்பத்துக்காக, தெரியாதவர்களுக்காக, தேசத்துக்காக ஜெபிக்கிற ஜெபத்துக்கு இன்னைக்கும் அற்புதம் செய்கிறார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற சர்வ வல்லமுள்ள தேவனை இந்த வேளைக்காக ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, சாலமோன் கட்டின ஆலயத்துக்காக ஆண்டவரே ஸ்தோத்திரம் பரிந்து பேசினது போல நாங்களும் ஆண்டவரே இங்க இருக்கிற ஒவ்வொரு ஆலயங்களுக்காக ஜெபிக்கிறோம். அந்த அந்த ஆலயங்களில் எந்தெந்த ஜெபங்களுக்காக ஜெபத்தை ஏறெடுக்கிறாங்களோ, பரிந்து பேசுகிறாங்களோ, விண்ணப்பிக்கிறாங்களோ அதெல்லாம் கேட்டு பதிலை தருவீராக. ஒவ்வொரு சபைகளிலும் நூற்றுக்கணக்கான சாட்சிகளை எழுப்பி தருவீராக ஜெபிக்கிறேன். தொடர்ந்து தேவ கிருபை எங்களை தாங்கி நடத்தட்டும். இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டு சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்திகளை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அநேகரை ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.